தஞ்சாவூர் சமையல மண்மனம் மாறாம வாஞ்சையோட வழங்குது வைத்தாஸ் கஃபே. கும்பகோணம், கடப்பா, சிதம்பரம் கொஸ்து, அசோகா அல்வான்னு விதவிதமான உணவுகள்ல அறுசுவை படைக்கிற 60 ஆண்டு பாரம்பரியம் கொண்ட வைத்தாஸ் கஃபேக்கு டி நகர், அடையார், ஐயப்பந்தாங்கல் பகுதிகளில் கிளைகள் இருக்கு. ஸ்விக்கி மற்றும் ஜொமோட்டோ வழியா உங்க வீட்டுக்கே வந்து விருந்து படைக்கிறோம். விசேஷங்களுக்கும் செஞ்சு கொடுக்கிறோம். வயிறும் மனசும் நிறைய வைத்தாஸ் கஃபே.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ விக்னேஸ்வரி ஸ்ரீனிவாசன். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ALP astrologer Sampath sir வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. சார், பல வகையான ஜோதிட முறைகள் இருக்கு. இருந்தாலும் சிலருக்கு வந்து சில வகையான ஜோதிடம் மேல ஒரு ஈர்ப்பு இருக்கும், ஒரு நம்பிக்கை இருக்கும். அப்படி நான் பார்த்த நிறைய ஜோதிடத்துல எனக்கு வந்து ஸ்பெஷலாக பிடிச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களோட ஜோதிட முறை வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுவும் ஒன்று. இன்னைக்கு நம்ம கிட்ட நிறைய கொஸ்டின் இருக்கு சார், அதுக்கு நீங்க வந்து ஆன்சர் பண்ணணும்.
கண்டிப்பாக பண்ணிடலாம்.
ஓகே, முதல்ல வந்து ALP astrology அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இன்னும் ரீச் ஆகலை அப்படின்னு சொல்லலாம். அதை பத்தி நீங்க கொஞ்சம் ஒரு விளக்கம் சொல்லுங்க சார்.
இல்லை, நல்லாவே இப்போ வந்து ரீச் ஆகிட்டு இருக்குது. நிறைய வெளியூர், வெளி மாநிலங்கள், அதர் ஸ்டேட்டு, வெளிநாட்டில் இருந்தவங்களாம் வந்து நிறைய பேர் ஜூம் மீட்டிங்கில் கிளாஸ் படிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த ஏஎல்பின்னா என்னென்னா, இப்போ பாருங்களேன், பொதுவாக வந்து ஜென்ரலாக வந்து நாங்கள் எல்லாமே ப்ராக்டிக்கலாக ஒத்து வந்தால் மட்டும்தான் இந்த ஜோதிட முறையில் சார் வந்து ரூலை வந்து அப்ளை பண்ணியிருக்கார். இந்த ரூல் வந்து எப்படி அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் தோன்றதெல்லாம் செய்யலாம், நினச்சதெல்லாம் செய்யலான்ட்டு நினைக்கும் போதெல்லாம் ஒரு ரூல் எழுதலை. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கடந்த ஒரு 15 ஆண்டுகளாக ஒரு ஒரு ரூலை அப்ளை பண்ணி இது ஜாதகத்தில் ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகுதான்னு பார்த்து இப்போ வந்து அதை வெளியே கொண்டு வந்து இப்போ வந்து கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. இப்போ வர 6ஆம் தேதி கூட கிளாஸ் கம்மிங் 6th வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கிளாஸ் வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயர்லி மார்னிங் 4:30க்கு. ஸோ காலேஜ் படிக்கிற பசங்களே வந்து செமஸ்டர் எக்ஸாமுக்கு இயர்லி காலையில் 4:30 மணிக்கு எழுந்து படிப்பாங்களான்றது டவுட்டு. ஆனால் அந்த 4:30 மணிக்கு எழுந்து ஒரு கூட்டம் வந்து இன்றைக்கும் வெயிட் பண்ணி ஜோதிடம் படிக்கிறேன்னா அது ஏஎல்பியில் மட்டும்தான் அப்படின்றத நான் இங்கே வந்து பதிவு செய்கிறேன்.
எத்தனை நாள் கிளாஸ் சார்?
15 நாள் கிளாஸ் நடக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு 5 நாள் அப்படி போகும். இந்த பேசிக் கிளாஸில் யார் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்கள அட்வான்ஸ் லெவலுக்கு எடுப்பாங்க, டெஸ்ட் வைப்பாங்க.
ஓகே.
ஸோ ஒரு இன்ஸ்டியூட்டில் எப்படி படிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு சொன்னது மாதிரி தான். ALP அப்படின்னா முதல்ல ஒழுக்கம் தான் சொல்லி தருவோம். அதுக்கப்புறம் தான் சார் என்ன பண்ணுறாருன்னா கிளாஸ் உள்ள கொண்டு வராரு. அந்த கிளாஸில் யார் நல்லா பண்ணுறாங்களோ அவங்கள அடுத்த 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 நிலைக்கு கொண்டு போகிறாரு. அதுதான் நடக்குது. இப்போது இந்த ஜோதிட முறையில் ஒரு விஷயம், இப்போ 10ல் ராகு இருந்தால் பல தொழில் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாரம்பரியத்தில். 10ல் ராகு பல தொழில் செய்வாங்கன்னு. ஒரு குழந்தை பிறகுது, பிறந்த உடனே அந்த குழந்தை தொழிலாக செய்யும்?
இல்லை.
செய்யாது. அப்போ அந்த குழந்தைக்கு ஒரு 30 வயசு ஆனாதான், இப்போ உதாரணத்துக்கு ஒரு லக்னத்துக்கு 12ல் ராகு இருக்குன்னா அந்த குழந்தைக்கு ஒரு 30 வயசு ஆகும்போது ALP லக்னம் 3 கட்டம் தாண்டி 10ல் ராகு இருக்கும்போது அந்த 25 வயசுலேருந்து 30 35 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வாழ்க்கையில் வந்து ரொம்ப பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணணும். பல வகை தொழிலை செஞ்சு அந்த டைமில் வந்து ஏமாந்து போகிறார்.
ஒரு காரணம், ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த எந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்றத இந்த ALPயில் அவ்வளோ ஒரு அக்யூரஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதுதான் இந்த ஜோதிடத்தோடைய ஸ்பெஷல். ஒரு லக்னம் வந்து 10 வருஷத்துக்கு மாறுபடுது. ஒரு மனிதனுடைய ஆயுள் வந்து 120 வருஷம். ஸோ 12 கட்டம். ஒரு ஒரு லக்னமும் 10 வருஷத்துக்கு மாறும். அந்த 10 வருஷத்துக்கு அந்த லக்னம் மாறும்பொழுது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா பாவமுமே மாறும். பாவம் மாறும்போது எல்லா விஷயமுமே மாறும். இப்போது என்கிட்ட ஒரு நண்பர் கேட்டார், அப்போது 10 வருஷத்துக்கு ஒரு ஒரு லக்னம் மாறுதுன்னா அப்போது ஐந்தாம் அதிபதின்றது குலதெய்வம்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து குலதெய்வம் வந்து 10 10 வருஷத்துக்கு வேறு வேறு மாறிக்கிட்டே வருமா அப்படின்னு கேட்டார். அப்போ நான் அவருக்கு திருப்பி ஒரே கேள்வி கேட்டேன், என்னென்னா அடுத்த 10 10 வருஷத்துக்கு 9ஆம் அதிபதியும் தான் மாறுறாரு. அப்போ அப்பா வந்து 10 10 வருஷத்துக்கு வேறு வேறு அப்பாவாக மாறுவாரா? அப்படி கிடையாது. ஸோ என்ன அப்படின்னா, ஒரு குழந்தைய தூக்கி கொஞ்சுறாங்க ஒரு அப்பா அம்மா, செல்லமே குட்டியே நீ ஏன் எதிர்காலன்னு. அதே குழந்தை வளர்ந்து பெரிய ஆள் ஆகும்பொழுது, இவனா என் பையன், இவன் எனக்கு தொந்தரவு கொடுக்குறான், எப்போ தான் இவன் ஒடிஞ்சு போவான், இவன் என்னை வச்சு பார்த்துக்க மாட்றான்னு எந்த வாய் அவங்கள கொஞ்சிச்சோ அதே வாய் தான் அவங்களை திட்டுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மழலையை கொஞ்சின அந்த தாய் தந்தை அந்த மழலை வளர்ந்துக்கிட்டே வரும்பொழுது லக்னம் மாற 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 அந்த தாய் என சொல்லக்கூடிய 4ஆம் பாவமும் 9ஆம் பாவம் தந்தை என சொல்லக்கூடிய 9ஆம் பாவமும் நல்ல நிலைமையில இல்லை அப்படின்னா தாய் தந்தைக்கும் பிள்ளைக்கும் ஆகாது. இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, 9ஆம் அதிபதி நல்ல நிலைமையில இருக்குது அப்படின்னா லைஃப் லாங் அவங்க அப்பாவும் பையனும் ஒன்றா தான் இருக்கணும். அப்படி யாருன்னா இங்கே இருக்காங்களா? கிடையாது. லைஃப் லாங் அம்மாவும் வந்து பையனும் ஒன்றா இருக்கணும், இருக்காங்களா? இல்லை. அப்போது ஒரு காலகட்டத்தில் அம்மா கூட கிளாஷ் ஆகுது, அப்பா கூட கிளாஷ் ஆகுது, மனைவி கூட கிளாஷ் ஆகுது, எல்லாமே மாறுது அப்படின்னா எதனால் மாறுது, எப்படி மாறுது அப்படின்றது ஒரு கணித முறையில் கொண்டு வந்த ஜோதிட முறை தான் இந்த ALP ஜோதிட முறை.
ஆமாம் சார், ஒரு அதை பற்றின முழு விவரத்தையும் வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்,
இன்னும் நம்ம கிட்ட வந்து நிறைய கேள்விகள் இருக்கு. மெயினாக வந்து இப்போ சனி வக்ர பயிற்சி வந்து நடக்குது இல்லையா? ஸோ அதுக்கான விளைவு வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும், பொதுவாக நாட்டுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
சரி. பொதுவாக நாட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், ஆன்மீகத்தில் மிகப்பெரிய ஒரு நபர் நம்ம வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு செல்லக்கூடிய ஒரு காலம் சொல்லலாம். இந்த சனி வக்ர பயிற்சியில் பேங்க்கில் பரிவர்த்தனை சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் பெரிய ஒரு ஃபண்டு வந்து ப்ராப்ளம் ஆகி ஒரு கேங்கே மாட்டுவாங்க, பேங்க் ரிலேட்டடாக மாட்டுவாங்க. பொதுவாகவே இந்த சனி வக்ர பயிற்சினால தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஃபண்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் புதுசாக நான் ஒரு விஷயத்தை இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், புதுசாக ஒரு விஷயத்தை வெளியே கொண்டு வரேன்னு இந்த தனுசு ராசிக்காரங்க தயவு செஞ்சு இந்த சனி வக்ர பயிற்சி காலங்களில் தயவு செஞ்சு எந்த ஒரு புதிய முயற்சியும் எடுக்க வேணாம் அப்படின்றது என்னுடைய கணித்து. அது மட்டும் இல்லாமல் இந்த குளத்தில் போயிட்டு 5 பசங்க 6 பசங்க ஒன்றா குளிச்சு இந்த மாதிரி தீய சம்பவங்கள் நடக்கும் இல்லையா, அது இந்த சனி வக்ர பயிற்சியில் நடக்கிறதுக்கு மேக்சிமம் வாய்ப்பு இருக்குது. நிலச்சரிவு கண்டிப்பாக நடைபெறும்.
மேட்டுப்பாளையம், ஊட்டி, கொடைக்கானல், கோத்தகிரி இந்த மாதிரி சைடில் கர்நாடகாவில் கம்பல்சரி வந்து நிலச்சரிவு ஏற்படுவதற்கு அதிகபட்ச வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் லைப்ரரி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய ஒரு தீ அந்த மாதிரி ஏற்படுது. தீக்காயம் இந்த இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா தீப்பற்றுதல் அந்த மாதிரி லைப்ரரியில் ஏற்படும். கோவில் சார்ந்த விஷயங்களில் திருவிழா பணி காலங்களில் இந்த சனி வக்ர பயிற்சியாக இருக்கும், வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கோவிலில் நடக்கக்கூடிய திருவிழாவில் எதனா ஒரு சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் கண்டிப்பாக நடந்துக்கிட்டே வரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது வந்து நாட்டுக்கு. இப்போ ஒரு தனி மனிதனுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ALPயில் என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சனி பயிற்சி எனக்கு எப்படி இருக்கும், குரு பயிற்சி எப்படி இருக்கும், ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும், இதுதான் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கைன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் சுக்கிரன் பயிற்சி ஆகும், புதன் பயிற்சி ஆகும், செவ்வாய் பயிற்சி ஆகும், 9 கிரகமுமே மாறிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இங்கே வந்து யாரும் வந்து செவ்வாய் பயிற்சி சொல்லுங்கள் பலன், புதன் பயிற்சி சொல்லுங்கன்னு கேட்குறதில்ல. ஏன் வந்து சனி பயிற்சி குரு பயிற்சிலாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் வருட கிரகங்கள், இதெல்லாம் மாத கிரகங்கள். இப்போ மாத கிரகங்கள் பலனை தராதா? கண்டிப்பாக தரும். ஏன் வருட கிரகங்கள் மட்டும்தான் பலனை தருமா? மாத கிரகங்கள் தராதா? மாத கிரகமும் வந்து பலனை தரும். ஆனால் மக்கள் என்ன நினச்சிட்டாங்கன்னா, குரு வந்தால் கொட்டி கொடுத்துருவாரு, ஏன் ஒருத்தர் வேலைக்கே போகல, அப்புறம் குரு பயிற்சியை பார்த்து என்ன பலனை? அவர் குரு பயிற்சியை பார்க்கறதுனால தான் அவர் வேலைக்கே போக மாட்டுறாரு, வேற விஷயமே கிடையாது. இப்போது ட்ரெயினை பிடிக்க வந்து நீங்கள் வந்து சென்ட்ரலுக்கு போகிறீங்க, ஒரு 6:20க்கு ட்ரெயின், டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டீங்க, ஒரு 20 நிமிஷம் இருக்குது, நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஒரு ட்ரிபிள் கன் கிட்டே நெருங்கிட்டீங்க. சென்ட்ரலில் ட்ரெயின் 6:20க்கு ட்ரெயின் வச்சுக்கிங்க, நீங்கள் 6 மணிக்கு ட்ரிபிள் கன்னில் இருக்கீங்க, 20 நிமிஷம் தான் இருக்குது. நீங்கள் பிடிக்கணும்னு அடித்து பிடிச்சி போவீங்களா இல்லை விட்டுடுவீங்களா?
வேகமாக தான் போகணும்,
அந்த டைமில் உங்களுக்கு குரு பயிற்சி, சனி பயிற்சி, செவ்வாய் பயிற்சி ஞாபகத்துக்கு வருமா?
இருக்காது.
ஏன் அந்த டைமுக்கு வர மாட்டேது? நம்மளுக்கு வந்து சனி பயிற்சி வந்து டைமை பார்த்துட்டு இது இந்த காலகட்டங்கள் சரி இருக்காதுன்னு சொன்னாங்க, நான் அதனால் 20 நிமிஷத்தில் போய் பிடிக்க முடியாதுன்னு போயிடுமா? அதாவது ஒரு முயற்சி என்பது அதி தீவிரமாக இருந்தால், ALPயில் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் அதுதான். நம்மளுடைய முயற்சி ஒரு விஷயம் தீவிரமாக இருந்து 3ஆம் இடம் பலப்பட்டு ALPக்கு அது 11ஆம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக ஜாதகர் ஜெயிப்பார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்மளுக்கு ஒரு விஷயம் சாதகமாக இருக்கணும்னு நினைக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணிடுறோம்னா நேரம் காலத்தை மறந்துடுறோம். ஒருத்தர் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டாருன்னா என்னுடைய அறிவு என்னுடைய உழைப்புன்னு சொல்லுவார். ஒருத்தர் தோத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய நேரம் சரியில்லைன்னு சொல்லுவார். அப்போ ஏன் இதை சொல்லக்கூடாது? என்னுடைய அறியாமை தான் நான் தோத்துட்டேன்னு சொல்ல சொல்லுங்க, யாருன்னா சொல்ல மாட்டாங்க. தோத்துட்டா கிரகத்து மேலே பழி போடுவாங்க, ஜெயிச்சிட்டா தான் அறிவு மேலே பழி கொண்டாடுவாங்க, அவங்கள அவங்களே கொண்டாடிப்பாங்க. இது கிடையாதுங்க. இந்த பயிற்சிக்கு நான் முதல்ல ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேன் கேளுங்க. சனி வந்து வக்ர பயிற்சியாக இருக்கார். முதல்ல நீ சனிக்கு என்ன செஞ்ச? நீ எதனா சனிக்கு பாதிப்பு செஞ்சிருந்தா இந்த வக்ர பயிற்சி உன்னை பாதிக்கும். சனினா அண்ணன், சனினா சித்தப்பா, சனினா தொழில்காரகன். தான் கீழே வேலை செய்கிறவங்களை அடிமைப்படுத்தி இது செஞ்சே ஆகணும்னு கம்மியான கூலிக்கு வேலை வாங்கின அனைத்து ஓனர்களுக்குமே இந்த சனி பயிற்சி வக்ர பயிற்சி பெரிய பாதிப்பை கொடுக்கும். இல்லைங்க, அதே ஓனர் கீழே இருக்கிறவரை வந்து நல்லா வச்சிருந்தாரு, நல்லா போனஸ் கொடுத்தாரு, நல்லா வந்து பார்த்துக்கிட்டாருன்னா இந்த சனி வக்ர பயிற்சி அவங்கள பாதிக்காது. நம்ம என்ன செய்யறோமோ தான் அதானே கிரகம் திருப்பி செய்யும். செய்யாத ஒரு விஷயத்த எதிர்பார்க்குறாங்க எல்லாருமே, அதுதான் இங்கே செய்கிற தப்பு.
அந்த ஏஎல்பிக்கு சனி எங்கே இருக்கார்? இப்போது பொதுவாக சிம்ம லக்னம்னு வச்சுக்கிங்களேன். இப்போ வந்து 6ஆம் இடத்துல சனி, அவர் வக்ரமாகிறார். இந்த காலகட்டங்களில் அவருக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வம் சார்ந்த விஷயத்துக்கு போகும்போது சண்டை நடக்கும். குழந்தைகளுக்கும் அப்பா அம்மாவுக்கும். இது சிம்மம் ALP போது 50லேருந்து 60 வயசுன்னா மூத்த பையனுக்கும் ஜாதகருக்கும் கண்டிப்பாக சண்டை ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இது ஏஎல்பியில். இது அந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பு லக்னம் மேஷ லக்னமாக இருப்பார். அவருக்கும் இந்த முதல் குழந்தைக்கும் சம்மந்தமே இருக்காது. அதை தான் நம்ம சொல்கிறோம். ALP என்பது இப்போ உங்களுக்கு என்ன நடக்குது, இது இப்படி நடக்குதுன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த விஷயத்தில் என்ன பண்ணீங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறீங்கன்றத அதாவது ரொம்ப அக்யூரஸியாக சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட முறை. இப்போ வந்து ஒருத்தர் வந்து பிறப்பு லக்னம் விருச்சிக லக்னம், இப்போ ALP வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கும்பம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், வருமானமே ரொம்ப பிளாக்காக இருக்கும் அந்த காலகட்டத்தில். நீங்கள் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும் இந்த ஏஎல்பியோட அக்யூரசி. ஜாதகம் பார்க்க ஒருத்தவங்க வராங்க, நம்ம ஒரு பலனை சொல்கிறோம், அந்த பலனை கேட்டு மிராக்கல் ஆகி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஜோதிடம் படிக்கிறாங்க. இது இன்றைக்கும் நடந்துட்டு இருக்கு ஏஎல்பியில். நேற்று ஒருத்தர் ஜாதகம் பார்த்தேன், நேற்று நைட்டு நம்ம ப்ரோக்ராமை பார்த்துட்டு கால் பண்ணியிருக்காங்க ஆஃபீஸுக்கு, அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க, பார்த்தேன். பிறப்பு லக்னம் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம், பையனுக்கு வந்து 27 வயசு. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்ம லக்னத்துக்கு வந்து டச் ஆகிருக்கார் பையன். டச் ஆகிட்டார், சிம்ம லக்னத்தில் டச் ஆகிட்டார். அவர் வந்து காதல் செய்கிறார், லவ் பண்ணுறார். இப்போது என்னென்னா ரிஷப லக்னத்தை வச்சு பார்க்கும்பொழுது அவருடைய லைஃப்பில் ஒரு விதமான நிகழ்வுமே கரெக்டாக பொருந்தி வரலை. குரு வந்து ஜாதகருக்கு எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா 8ஆம் இடத்துல. அவருடைய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் குரு வந்து மீனத்தில், 5ஆம் அதிபதி 8ல், காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மாட்டிக்கிட்டார். நான் என்ன சொல்லிட்டேன்னா, தம்பி இந்த லவ் உனக்கு செட் ஆகாது, வாழ்க்கையில் பொருளாதாரம் தான் முக்கியம், இதை விட்டுடு. 5ஆம் அதிபதியை 8ல் போனதுனால கண்டிப்பாக மன அழுத்தம் ஓவராக இருக்கும். இந்த காதல் வயப்பட்டு நீ எப்போ முழுசாக வெளியே வரையோ அப்போ தான் 10ஆம் இடம் என சொல்லக்கூடிய வேலையில் உன்னால் கவனத்தை செலுத்த முடியும். அந்த வேலையில் கவனத்தை செலுத்தினா நீ யாரை வேணான்னு அவாய்ட் பண்ணிட்டு போனியோ அவங்களே உன்னை தேடி வருவாங்க. நீ இப்போ தேடி போனனா பொருளாதார ரீதியாக நீ டவுன் ஆகிடுவ. அப்படி மீறி கல்யாணம் பண்ணாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னால் சந்தோஷமாக இருக்க முடியாது. அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டேன்னு அவஸ்தைப்படுவ. முதல்ல அனுபவம் தான் வேணும், இந்த லவ் விட்டுருன்னு. பக்கத்தில் என் கூட ஒருத்தர் உட்காந்துருந்தார். அவர் கேட்டார், என்னங்க இந்த மாதிரி காதல்லாம் பிரித்து வைக்கிறீங்களே அப்படின்னு கேட்டார். ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து ஒருத்தவங்களை வழி நடத்தணும், ஒருத்தவங்களை கொண்டு வரணும்னா சரி. அப்போ அவர் கேட்டார், நான் என்ன பரிகாரம் செய்யணும்னு கேட்டார். அவருக்கு சொன்ன ஒரு பரிகாரம், சுயநலமாக இரு, பொது நலமாக இருக்காதுன்ட்டு. 5 8 குரு சம்மந்தப்படுது, ரொம்ப ப்ரெஷரான ஒரு மைண்டு, திங்கிங் மைண்டு, லவ் வேறு. இவர் எப்போ காதல்லேருந்து வெளியே வர்றாரோ அப்போ தான் இவருக்கு தொழில். எப்போவுமே காதலில் மாட்டினவங்க ஒரு 10 வருஷம் 15 வருஷம் அடிபட்டு போயிடும் தொழில். நீ எத்தனை ஜாதகம் வச்சு ஆராய்ச்சி செஞ்சாலும். ஏன்னா அந்த 5 8ல் கரெக்டாக கும்பத்தில் லவ் பண்ணுறவங்களும் ஏஎல்பியில், சிம்மத்தில் வந்து லவ்வில் மாட்டுறவங்களும் ஏஎல்பியில் பெரிய லெவலில் அடிசருக்கும் தொழிலில்.
ஸோ இது வேற எந்த ஒரு ஜோதிட முறையில இந்த கணிதத்தை கொண்டு வர முடியல, கொண்டு வரவும் முடியாது. ஏன்னா இது இன்னைக்கு நேற்று கொண்டு வந்த ஒரு விஷயம் அல்ல. ஸோ இப்போ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ALPயில் பேரை வச்சு பலன் சொல்லுவோம். இதில் வாஸ்து முறை இருக்குது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நியூமராலஜி கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
இதில் ஃபோன் நம்பர் வந்து உங்களுடைய ஃபோன் நம்பர் உங்களுக்கு என்ன மாதிரியான சாதகத்தை கொடுக்கும் கொடுக்காதுன்னு இதில் சொல்ல முடியும்.
ஓகே.
உங்களுடைய ஃபோன் நம்பரை ALPயில் போட்டோன்னா இந்த ஃபோன் நம்பர் இந்த ஜாதகர் எதுக்காக யூஸ் பண்ணுறாரு?
ம்.
இப்போ ALPக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல உங்கள் ஃபோன் நம்பர் வந்துச்சுன்னா அந்த ஃபோன் நம்பர் வச்சுக்கிட்டு லவ் ஒன்லி ஃபார் லவ்வுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவார்.
ஓகே.
இப்போ அந்த பின் நம்பர் போடுறோம், இப்போ ஏடிஎம் பின் நம்பர் போடுறோம். ஒருத்தர் காசு கையில் இல்லை வேணும்னு சொன்னார், சொல்லி அவங்க ஏடிஎம் பின் நம்பர் அவர் பேரை போட்டு ஏடிஎம் பின் பண்ண போட்டா 11ஆம் இடத்துல காட்டுது, கண்டிப்பாக அவர் காசு வச்சிருக்காரு இல்லைன்னு மறைக்கிறார். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு மிராக்கலான ஒரு ப்ரெடிக்ஷன். இது நம்ம கிட்ட ஒருத்தவங்க ப்ரெடிக்ஷன் பார்த்துட்டு அவங்க ஜோதிடம் கற்றுட்டு அவங்க ப்ரொஃபஷனல் அஸ்ட்ராலஜராக இருக்காங்கன்னு சொல்லி சொன்னால் அது இந்த ALPயில் மட்டும்தான் சாத்தியம், வேற எதுலையுமே சாத்தியம் கிடையாது.
நீங்க சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் கேட்க ஏதோ மேஜிக் நம்ம கண்ணு முன்னாடி என்னடா இப்படிலாம் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி தான் சார் உண்மையாவே இருக்கு.
இல்லை ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. உங்களுடைய பேர் என்ன சொல்லுங்க?
ஸ்ரீ விக்னேஸ்வரி.
ஸ்ரீ விக்னேஸ்வரி. விக்னேஸ்வரி அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு ராசி ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா ALP பிரகாரம் உங்கள் ராசி வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசியோட அதிபதி வந்து செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதுல இருக்கார் மேஷத்தில். உங்களுக்கு உள்ள படபடப்பு அதிகமாக இருக்கும், கண்ணையும் பல்லையும் பற்றி அதிகமாக திங்க் பண்ணுவீங்க. உடலில் வந்து ரத்த சோகை அதிகமாக ஏற்படும், அடிக்கடிக்கு டயர்டாகும். ஏன் டயர்டாகுதுன்னே தெரியாது. ஒரு விஷயத்தை டக்குன்னு செஞ்சுன்னு நினைப்பீங்க, ஒரு விஷயம் செஞ்சுட்டு அந்த விஷயம் டவுன் ஆகிட போகிறதான்னு பயப்படுவீங்க. இதெல்லாம் இருக்கா இல்லையா உங்களுக்கு?
இருக்கு. ஆனா என் ராசி அது கிடையாதே.
உங்கள் ராசி அது கிடையாது, ஆனால் பலன் செட் ஆகுதா இல்லையா அதை தான் நான் கேட்குறேன். நான் என்ன கேட்குறேன், உங்கள் ராசி எதுன்னு எனக்கு தெரியாதுங்க.
ஆமா.
உங்கள் பேர் விக்னேஸ்வரி, அவ்வளோதான்.
முன்னாடி ஒரு ஸ்ரீ இருக்கு சார், அதுக்கு ஏதாவது பலன் கிடையாதா?
ஸ்ரீ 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 போட்டால் ஸ்ரீ யூஸ் பண்ணால் ஆனால் மேக்ஸிமம் உங்களை வந்து ஸ்ரீன்னு கூப்பிடுவாங்க.
ஆமா.
மேக்ஸிமம் உங்களை ஸ்ரீன்னு தான் கூப்பிடுவாங்க. எனக்கு தெரியுமா?
இல்ல.
ஆனால் ஷோ பார்க்குறவங்கன்னா நினைப்பாங்கன்னா சொல்லி வச்சுட்டு பேசணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு தான் நான் லைவ் கேட்குறேன். நான் லைவ் கேட்குற ரீசன்னா லைவ் போடுங்க, லைவ்ல நாங்கள் ப்ரூவ் பண்ணுறோம்.
ஆ. ம்.
என் கடையில் சரக்கு இருக்குது, நான் ஏன் பை பண்ணணும்?
ம்.
கேட்குறத எடுத்து கொடுக்க போகிறேன். நீங்கள் எத்தனை இல்லை 1000 இல்லை லட்ச கொஷின் கேட்டாலும் லைவ்ல சொல்லும்போது அதோடைய வேல்யூ அதோடைய ஒர்த் என்னன்னு மக்களுக்கு தெரியும்.
ம்.
விக்னேஸ்வரினா விருச்சிக ராசி, செவ்வாய் வந்து 6ஆம் இடத்துல இருக்காரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. கால் சம்மந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய கால் இருக்குல்ல, கால் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அக்குபஞ்சர் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு நீங்கள் எதனா வந்து பிசியோதெரப்பி மாரி பண்ணணும்.
ஓகே.
அதை பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுடைய லக்னாதிபதியே 6ஆம் இடத்துல போயிருக்கிறதுனால நீங்கள் கம்பல்சரி யார்கிட்டையும் விளையாட்டுக்கு கூட இந்த சண்டை, இந்த சில பேர்லாம் விளையாட்டாக சண்டை போடுவாங்க, சும்மா அது ஒரு காமெடி மாதிரி, அதுவே ஒரு டைமில் விபரீதமாக வந்து முடியும் உங்களுக்கு.
ம்.
ஸோ அந்த மாதிரி பழக்கங்களை அவாய்ட் பண்ணணும்.
என்ன பயமுறுத்தாதீங்க சார்.
அதான் உண்மை.
ம்.
செவ்வாய் வந்து ரிஷபத்துக்கு போகிறதுக்குள்ளே நீங்கள் லஞ்ச் டைமில் சாப்பிடும்போது யாருக்குன்னா விளையாட்டாக சண்டை போடுவீங்க, அவங்க டக்குன்னு கொச்சின்னு உங்களோட ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணுவாங்க. இது நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். நான் லாஸ்ட் டைமில் சொல்லிட்டு போயிருப்பேன், உங்களுக்கு மலை சார்ந்த ஊருக்கு போவீங்க, மலைன்ற ஊருக்கு போவீங்கன்னு.
ஆமாம், போயிட்டு வந்துட்டேன்.
போனீங்களா இல்லையா?
போயிட்டு வந்துட்டேன்.
அப்புறம் அப்போ வந்து உங்களோட பேரும் கேட்கல, எதுவும் கேட்கல. நான் ALP போட்டு பார்த்தேன், உங்களுக்கு வந்து மிதுன ALP போச்சு, புனர்பூசம் 2 போச்சு. அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக மலை சார்ந்த ஊருக்கு போவீங்கன்னு சொல்கிறேன். இப்போ சொல்கிறேன், விளையாட்டாக யார்கிட்டையும் போய் பேசுறாதீங்க. விக்னேஸ்வரின்றது ஏஎல்பியில் விருச்சக ராசி 6ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து விளையாட்டாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் டக்குன்னு பிரச்சனை ஆக்கி விட்டுரும்.
கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறேன்.
கேர்ஃபுல்லாக இருக்கிறது உங்களுக்கு பெஸ்ட்டு.
ம்.
ஆமாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ இன்னும் கொஞ்சம் நாளில் செவ்வாய் மாறிடுவார். ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நல்லா சொல்கிறேன் கேட்டுங்க. ஸ்ரீ என்ற பேருன்னு போடும்போது உங்களுடைய ALP மாறும். அப்போ உங்களுக்கு பலம் ஸ்ரீன்றதை அதிகமாக யூஸ் பண்ண சொல்லுங்கள்.
ஓகே,
அது உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், குரு ப்ளஸ் கேது கனெக்ஷன் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு பிறக்க போகிற குழந்தை ஆன்மீக குழந்தையா பிறக்கும். அம்மாவுடைய அம்மா வழியில் இருக்கக்கூடிய கேரக்டர்ஸில் அப்படியே குழந்தை பிறக்கும். அதில் எந்த மாற்றமும் இருக்காது. சரிங்களா? அதில் கண்டிப்பாக அப்படி தான் இருக்குங்க.
வேற லெவல் சார் நீங்கள்.
உங்கள் ஜாதகம்லாம் எனக்கு தெரியாதுங்க.
ஓகே.
நீங்கள் என்கிட்ட டீட்டெயில் கொடுத்தீங்களா?
ம். இல்லை இல்லை.
உங்களோட ஜாதகத்தை பாருங்கள், குரு கேது காம்பினேஷன் இருக்கும்.
ஓகே.
ஏஎல்பின்றது கண்ணை மூடி நடித்தாலும் கரெக்டாக அடிப்போம். அதுதான் ALP. இன்றைக்கி வந்து தமிழ்நாடு லெவலில் ஒரு ஒரு மாவட்டத்துலையும் எத்தனை ALP ஜோதிடர் இருக்காங்க தெரியுமா? இங்கே இறக்கி விட்டிங்கன்னா லைவ்ல மட்டும்தான் பேசுவாங்க ALP ஜோதிடர்.
ம்.
ஏன்னா அக்கிரூசியாக இருக்கும். நீங்கள் ALP படித்தாலும் நீங்கள் இப்படி தான் பேசுவீங்க. கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சிருச்சு, அப்புறம் என்ன ஏன் கவலை பண்ணணுன்றேன்?
அதை பற்றி ஏன் கவலைப்படணும் அப்படின்றீங்க?
இதுதான் தெரிஞ்சிருச்சு, அப்புறம் ஏன் கவலை பண்ணணும்னு கேட்குறேன்.
சூப்பர் சார், நிறைய விஷயங்கள் வந்து சொன்னீங்க. கிளாஸ் டீட்டெயில் பற்றியும் நிறைய சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம்,
நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களோட லைவை நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால் அதை வந்து நாங்களும் வந்து எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பாக
சார் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாங்க. இது கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
கண்டிப்பாக.
நன்றி. நன்றி.
நன்றி நன்றி.